மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 19, மர்யம், ஆயத்து 25 முதல் 50 வரை. இன்னும் இந்த பேரிச்ச மரத்தின் கிளையை பிடித்து உம் அருகில் இழுத்துக் குலுக்கும். பக்குவமான பழங்களை உம்மீது அது உதிர்க்கும். ஆகவே உண்டு பருகி கண்குளிர்ந்து இருப்பீராக. பின்னர் எந்த மனிதரையேனும் நீர் பார்க்க நேரிட்டால், மெய்யாகவே அருளாளனுக்காக நான் நோன்பிருப்பதாக நேர்ந்திருக்கின்றேன். ஆதலினால் இன்றைய தினம் எந்த மனிதருடனும் பேச மாட்டேன் என்று கூறும். பின்னர் அக்குழந்தையை சுமந்து கொண்டு தம் சமூகத்தாரிடம் வந்தார். அவர்கள் கூறினார்கள், மரியமே, நிச்சயமாக நீர் ஒரு விபரீதமான பொருளை கொண்டு வந்திருக்கிறீர். ஹாரூனின் சகோதரியே, உம் தந்தை கெட்ட மனிதராக இருக்கவில்லை, உம் தாயாரும் நடத்தை பிசகியவராக இருக்கவில்லை. அதன்பால் சுட்டிக்காட்டினார். நாங்கள் தொட்டிலில் இருக்கும் குழந்தையுடன் எப்படி பேசுவோம் என்று கூறினார்கள். நிச்சயமாக நான் அல்லாஹ்வுடைய அடியானாக இருக்கின்றேன். அவன் எனக்கு தெளிவானதை கொடுத்திருக்கின்றான். இன்னும் என்னை நபியாக ஆக்கியிருக்கின்றான். இன்னும் நான் எங்கிருந்தாலும் அவன் என்னை பாக்கியமுடையவனாக ஆக்கியிருக்கின்றான். மேலும் நான் உயிருடன் இருக்கும் காலமெல்லாம் இறைவனுக்கே முற்றிலும் வழிபட்டு தூய்மையானவற்றை கொடுத்து உதவவும் எனக்கு கட்டளையிட்டு இருக்கின்றான். என் தாயாருக்கு நன்றி செய்பவனாக, இன்னும் நற்பேறு கெட்ட பெருமைக்காரனாக என்னை அவன் ஆக்கவில்லை. இன்னும் நான் பிறந்த நாளிலும் நான் இறக்கும் நாளிலும் நான் உயிர் பெற்றெழும் நாளிலும் என் மீது சாந்தியும் சமாதானமும் நிலைத்திருக்கும் என்று கூறியது. இவர்தாம் மரியமுடைய புதல்வர் ஈசா. எதை குறித்து அவர்கள் சந்தேகம் கொண்டிருக்கிறார்களோ அது பற்றிய உண்மையான சொல். அல்லாஹ்வுக்கு எந்த ஒரு புதல்வனையும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியதில்லை. அவன் தூயவன். அவன் ஒரு காரியத்தை தீர்மானித்தால் ஆகுக என்று கூறுவதுதான், அது ஆகிவிடுகிறது. நிச்சயமாக அல்லாவே என்னுடைய இறைவனாகவும் உங்களுடைய இறைவனாகவும் இருக்கின்றான். ஆகையால் அவனையே நீங்கள் அழையுங்கள். இதுவே நேரான வழியாகும்.
ஆனாலும் அவர்களிடையே இருந்த கூட்டத்தினர் இது பற்றி அபிப்பிராய பேதம் கொண்டனர். நிராகரித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு அவர்கள் யாவரும் ஒன்று சேர்க்கப்படும் உறுதியான நாளில் கேடுதான். அவர்கள் நம்மிடத்தில் வரும் நாளில் எவ்வளவு தெளிவாக கேட்பார்கள், பார்ப்பார்கள். எனினும் இந்த அக்கிரமக்காரர்கள் பகிரங்கமான வழிகேட்டிலேயே இன்று இருக்கிறார்கள். மேலும் தீர்ப்பு அளிக்கப்படும் அந்த கை சேதப்படக்கூடிய நாளை குறித்து நீர் அவர்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வீராக. எனினும் அவர்கள் அதை பற்றி கவலைப்படாதவர்களாகவும் நம்பாதவர்களாகவும் இருக்கின்றார்கள். நிச்சயமாக நாமே பூமியையும் அதன் மீது உள்ளவர்களையும் வாரிசாக கொள்வோம். இன்னும் நம்மிடமே மீட்கப்படுவார்கள். இறைவன் அறிவித்ததில் இப்ராஹீமை பற்றியும் நினைவு கூர்வீராக. நிச்சயமாக அவர் மிக்க உண்மையாளராகவும் நபியாகவும் இருந்தார். என் தந்தையே, கேட்க இயலாத, பார்க்க இயலாத, உங்களுக்கு எந்த தேவையையும் பூர்த்தி செய்ய இயலாததுமான ஒன்றை ஏன் நீங்கள் வணங்குகிறீர்கள் என்று அவர் தம் தந்தையிடம் கூறியதை. என் தந்தையே, மெய்யாகவே உங்களிடம் வந்திராத மறைவான ஞானம் நிச்சயமாக எனக்கு வந்திருக்கிறது. ஆகவே நீங்கள் என்னை பின்பற்றுங்கள். நான் உங்களை செவ்வையான நேர் வழியில் நடத்துகின்றேன். என் தந்தையே, நீங்கள் ஷைத்தானை வணங்காதீர்கள். நிச்சயமாக ஷைத்தான் அருளாளனுக்கு மாறு செய்பவன். என் தந்தையே, நிச்சயமாக அருளாளனிடமிருந்துள்ள வேதனை உங்களை தொட்டு நீங்கள் ஷைத்தானின் கூட்டாளியாகி விடுவதை பற்றி நான் அஞ்சுகின்றேன். இப்ராஹிமே, நீர் என் தெய்வங்களை புறக்கணிக்கின்றீரா? நீர் விலகிக் கொள்ளவில்லையானால் உம்மை கல்லால் எறிந்தே கொள்வேன். இனி நீர் எங்களை விட்டும் நெடுங்காலத்திற்கு விலகிப் போய்விடும் என்றார். உம்மீது சலாம், சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. மேலும் என் இறைவனிடம் உமக்காக பிழை பொறுக்க தேடுவேன். நிச்சயமாக அவன் என் மீது இரக்கமுடையவனாகவே இருக்கின்றான் என்று கூறினார்.
நான் உங்களை விட்டும் அல்லாஹ் அல்லாதவற்றை நீங்கள் பிரார்த்திப்பதை விட்டும் விலகிக் கொள்கின்றேன். மேலும் நான் என் இறைவனிடம் மட்டுமே வேண்டுபவனாக இருப்பேன். என் இறைவனிடம் கேட்பது கொண்டு நான் நிர்பாக்கியம் ஆகாமல் இருக்க போதுமானவன். அவர் அவர்களை விட்டும் அவர்கள் வணங்கிக் கொண்டிருந்த அல்லாஹ் அல்லாதவற்றை விட்டும் விலகிக் கொண்ட போது இஸ்ஹாக்கையும் யாக்கூபையும் அவருக்கு நாம் நன்கொடை அளித்தோம். இன்னும் ஒவ்வொருவரையும் நபியாகவும் ஆக்கினோம். மேலும் நாம் அவர்களுக்கு நம் அருளிலிருந்தும் நன்கொடை அளித்தோம். அவர்களுக்கு உயர்ந்த நற்பெயரை நாம் ஏற்படுத்தினோம். அல்ஹம்துலில்லாஹ்.